அடுத்து வாழ்த்துரை வழங்க வருபவர் எழுத்தாளர் பாவண்ணன் அவர்கள். சிறுகதை, கவிதை, நாவல், கட்டுரை, மொழிபெயர்ப்பு, சிறார் படைப்புகள் என பல்வேறு தளங்களில் எழுதி வருபவர். இரண்டாயிரத்தி ஐந்து சிறந்த மொழிபெயர்ப்பாளருக்கான விருது, இரண்டாயிரத்தி பதினெட்டில் விளக்கு விருது, இரண்டாயிரத்தி இருபத்தி இரண்டில் கனடாவில் வழங்கப்பட்ட இயல் விருது என பல்வேறு விருதுகளுக்கு சொந்தக்காரர். அவர்களை வாழ்த்துரை வழங்க அன்புடன் கேட்டுக்கொள்கிறோம்.
தமிழினுடைய மிக முக்கியமான ஒரு எழுத்தாளர்களில் ஒருவரான கீராவின் பெயரால் வழங்கப்படுகின்ற விருது இங்கே விருது விழா இப்பொழுது இங்கே நடைபெற்று கொண்டிருக்கின்றது. அந்த விருதை வழங்கி எழுத்தாளரை கௌரவிக்கிற விதமாக இங்கே வருகை தந்திருக்கின்ற மாண்புமிகு உச்சமன்ற நீதிபதி அரசர் திரு ஆர் மகாதேவன் அவர்களே, திருக்குறளுக்கு தன்னுடைய அனுபவம் சார்ந்த கட்டுரைகளை எழுதி ஒரு முக்கியமான ஒரு நூலாக படைத்தும் ஓவியங்கள் தீட்டியும் நல்ல கலைஞராகவும் விளங்குகின்ற நண்பர் திரு சிவகுமார் அவர்களே, வாசிப்பை மூச்சுக்கு நிகராக நேசிக்கின்ற நண்பர் வேலாயுதம் அவர்களே, இந்த விருதுக்கு பின்னணியாக உந்து சக்தியாக நல்ல விசையாக இருக்கின்ற சக்தி மசாலா நிறுவனத்தின் நண்பர் துரைசாமி மற்றும் சாந்தி துரைசாமி அவர்களே, என்னுடைய அன்புக்குரிய எழுத்தாளர் தம்பி வேணுகோபால் அவர்களே மற்றும் அவருடைய குடும்பத்தினரே, இந்த அவையிலே நிறைந்திருக்கின்ற நண்பர்களே, வாசகர்களே, உங்கள் அனைவருக்கும் இந்த காலை நேரத்தின் வணக்கங்களை சொல்லிக்கொள்ள ஆசைப்படுகின்றேன். வேணுகோபால் ஒரு கல்லூரி மாணவராக இருந்த காலத்திலிருந்து நான் அறிவேன். எங்களுடைய சந்திப்பு நிகழ்ச்சிகளிலே அவர் எப்பொழுதும் இடம்பெற்றிருப்பார். கலகலப்பாக பேசுவார். தன்னுடைய வாழ்க்கை அனுபவங்களை மிகவும் சுவாரஸ்யமாக பகிர்ந்து கொள்வார். அவர் பேசத் தொடங்கினால் அவர் கல்லூரி மாணவரா அல்லது நேரடியாக விவசாய களத்திலிருந்து இறங்கி வந்தவரா என்று பிரித்தறிய முடியாதபடி விவசாயம் சார்ந்த தகவல்கள் அவரிடமிருந்து கொட்டிக்கொண்டே இருக்கும். அவர் ஒவ்வொன்றையுமே தன்னுடைய விவசாய அனுபவத்தின் பின்னணியிலிருந்து தான் புரிந்து கொள்வார். அவருடைய மனம் இரண்டாக, விவசாயம் சார்ந்த ஒரு உலகம் அவருடைய மனசினுடைய ஒரு பகுதி, மனசினுடைய இன்னொரு பகுதி பிற உலகம் சார்ந்தது. ஆனால் இந்த பிற உலகத்தை மதிப்பிடுவதற்குரிய கருவிகள் அனைத்துமே தன்னுடைய விவசாய அனுபவங்களிலிருந்து அவர் எடுத்துக்கொண்டார் என்றுதான் எண்ணுகிறேன்.
மனிதர்களை நேசிப்பதிலாகட்டும், நட்பு பாராட்டுவதிலாகட்டும், அவரை போன்ற ஒரு ஒரு நல் மகத்தான ஒரு மனிதரை நாம் பார்க்க முடியாது. கடந்த முப்பது வருடங்களுக்கும் மேலாக எங்களிடையே நட்பு நீடித்து வருகிறது. அவர் எழுதிய முதல் கதையிலிருந்து நான் தொடர்ந்து வாசித்து வந்திருக்கிறேன். விவசாயம் சார்ந்து எழுதப்பட்ட இந்திய கதைகளில் ஒரு பத்து கதையை நாம் பட்டியலிட்டோம் என்றால் அந்த பத்து கதைகளில் ஒன்று வேணுகோபாலுடைய புத்துயிர்ப்பு இருக்கும். நான் இதை இந்த அவைக்காகவோ அல்லது இந்த விருதுக்காகவோ நான் மிகைப்படுத்தி சொல்லவில்லை. நீங்கள் அதை தேடி எடுத்து படித்து பாருங்கள். அதை போன்ற ஒரு மகத்தான கதை தமிழிலே இருப்பது தமிழுக்கு பெருமை. அவ்வளவு ஒரு அழகான ஒரு கதை. ஒரு பசுவை அந்த மாதிரி ஒரு நேசிக்கக்கூடிய ஒருவன் இந்த உலகத்தில் இருப்பானா அப்படிங்கிறத நீங்கள் அதை படிக்கும்பொழுது தான் நம்ம உணர முடியும். ஒரு பெரிய பஞ்சகாலம், மழை வரல, தொடர்ந்து வருஷங்களில் மழை பொய்த்து போகிறது, யாராலையும் பசுக்களை வளர்க்க முடியல, ஊரை விட்டு அவர்களே வெளியில் போகிறாங்க. அவங்கவுங்க வச்சு ஊரில் இருக்கிறவங்க தன்னுடைய கால்நடைகளை வந்த விலைக்கு விற்றுடுறாங்க. ஏன்னா அவங்களால வளர்க்க முடியல, தீவனம் கொடுக்க முடியல. அவங்க வாழ்க்கைக்கே ஒன்றும் இல்லாத சமயத்தில் தான் வளர்க்குற கால்நடைகளுக்கு வந்து தீவனம் இல்லாமல் கண்ணு முன்னால் செத்து போகிறத பார்க்க முடியாமல் அது வந்த விலைக்கு விற்றுடுறாங்க. ஆனால் ஒருத்த அதை விற்கிறதுக்கு அவனுக்கு மனசு வரல. ஏன்னா அது ஈன போகுது. அது பசு அது ஈனிடுச்சுன்னா அதனுடைய அதுலேருந்து கிடைக்கக்கூடிய பால் வழியாக ஒரு சின்ன தொகை கிடைச்சா தன்னுடைய குடும்பத்தை காப்பாற்றலாம்னு நினைக்கக்கூடிய ஒரு விவசாயி அந்த பசுவை அவன் தன்னை உயிரை போல் அதை காப்பாற்றி எடுத்துகிட்டு வரான். அவனுக்கு சாப்பாடு இல்லைனாலும் கூட அந்த பசுவுக்காக ஊரெல்லாம் அலைஞ்சி எங்கேயாவது ஒரு பச்சை புல் கிடைக்காதான்னு தேடி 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 அறுத்து எடுத்து வந்து அந்த பசுவுக்கு கொடுக்குறான். ஒரு நாள் அந்த எந்த இடத்துலையும் அவனுக்கு அந்த தீவனம் கிடைக்கல. ஒரு பச்சை இலை கூட அந்த ஊரில் இல்லை, அந்த ப வட்டாரத்திலே இல்லை. எல்லா இடத்துலையும் அலைகிறான். எங்கேயுமே ஒரு ஒரு சின்ன ஒரு புல் கூட அவன் ஒரு கட் கை புல் கூட அவனால் எடுத்துகிட்டு வர முடியலை. பொழுதெல்லாம் அலைஞ்சி ஐயோ தம் தன்னுடைய பசுவுக்கு ஒரு ஒரு கட் ஒரு கட் கை புல்லு கூட கொண்டு வர முடியலையேங்கிற ஒரு பெரிய துக்கம் அவனை அழுத்துது. அவன் காலையிலேருந்து சாப்பிடாம இருக்கான். ஆனால் தனக்கு உணவில்லையே அப்படிங்கிறத விட தன்னுடைய பசுவுக்கு கொடுக்கறதுக்கு ஒரு கை புல்லை நம்மளால் சம்பாதிக்க முடியலையேங்கிறது அழுத்தம் தான் அவனுக்கு அதிகமாக இருக்குது. அந்த நேரத்தில் அந்த ஊரில் ஒரு பெரிய ஒரு பண்ணையார் இருக்கார். அவர் வீட்டில் ஒரு பெரிய வைக்கோல் போர் இன்னும் வச்சுருக்காரு. அந்த போரில் இரவு நேரத்தில் அங்கே போய் தன்னுடைய பசுவுக்காக ஒரு கை வைக்கோலை திருடுறதுக்காக போகிறார். அந்த திருட திருடக்கூடாது தான், திருடு ஒரு பெரிய ஒரு இழிவான செயல். ஆனால் பசுவினுடைய பசியை பொறுக்க முடியாமல் அந்த வைக்கோலை திருட போகிறார். திருடும்போது மாட்டிக்கிறார். அது பெரிய அவமானமாக இருக்குது.
அது நினச்சி பாருங்கள், ஒரு ஒரு தமிழ் ஒரு பிள்ளைக்காக ஒரு அப்பா திருடுறதை நாம் வந்து அதை சகிச்சு ஏற்றுக்க முடியுமா? எந்த காரணம் சொன்னாலும் தப்பு தான். ஆனால் அன்பின் காரணமாக அந்த தப்பை செய்யும் பொழுது நம்ம அதை அதுக்கு முன்னால் நின்று நம்ம ஒரு சாட்சி சொல்ல முடியவே முடியாது. அதே போல தான் ஒரு பசு தன் வளர்த்த ஒரு பசுவுக்காக ஒரு பிடி வைக்கோலை எடுக்க போய் திருட்டு பட்டம் சுமந்து அவமானத்துக்கு உள்ளாகிற ஒரு ஒரு விவசாயியினுடைய கதை அந்த புத்துயிர்ப்பு. இந்தியாவில் எழுதப்பட்ட விவசாயம் சார்ந்த கதைகளில் நான் மிக முக்கியமான கதைகளில் ஒன்றா அந்த புத்துயிர்ப்பை நான் சொல்லுவேன். அப்படிப்பட்ட ஒரு மகத்தான ஒரு கதையை எழுதிய ஒரு இளைஞர் நம்மிடையே இருக்கார் அப்படிங்கிறது நமக்கு பெருமை, தமிழ் எழுத்தாளர்கள் அனைவருக்குமா ஒரு பெருமை, தமிழ் எழுத்துலகத்துக்கே அது ஒரு பெருமை என்று தான் நினைக்கிறேன். அவருடைய கதைகள் ஒரு ஒரு நூறு நூற்றம்பது கதைகள் இருக்கும், பல தொகுதிகளாக அது வந்திருக்கு. அந்த தொகுதிகளை நீங்கள் படிச்சீங்க அப்படின்னு சொன்னால் ஒவ்வொரு தொகுதியிலையும் ஒரு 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 விதமான ஒரு பாத்திரம் இடம்பெற்றிருக்கும். எல்லா பாத்திரங்களுமே விவசாயம் சார்ந்த பாத்திரங்கள், கிராமம் சார்ந்த பாத்திரங்கள். அது ஆண் பாத்திரங்களாக இருந்தாலும் பெண் பாத்திரங்களாக இருந்தாலும் அவர்கள் அப் அந்த குடும்பங்களை சார்ந்தவர்களாக இருக்கிறார்கள். விவசாயமே செய்யலைனாலும் கூட விவசாயத்திலிருந்து மேலெழுந்து வந்த ஒரு நடுத்தட்டு குடும்பத்து வர்க்கத்து பிரதிநிதிகளாக அந்த பாத்திரங்கள் இருக்காங்க. ஆனால் இந்த நேரத்தில் ஒரு ஒரு சின்ன ஒரு மகாபாரதத்தில் ஒரு கதை உண்டு. உத்தரை, அபிமன்யனுடைய மனைவியினுடைய பேர் உத்தரை. அந்த உத்தரை வந்து ஒரு நாள் வீட்டில் இருக்காங்க. அப்போ ஒரு ஒரு முனிவர் வரார். அந்த முனிவருக்கு அவங்க உப அவங்க அவரை உபசரித்து அவருக்கு எல்லாம் சாப்பாடெல்லாம் கொடுக்குறாங்க. அவர் புறப்பட்டு போகும்பொழுது அவர் வந்து அந்த அம்மாவுக்கு ஒரு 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 விசித்திரமான ஒரு பரிசை கொடுக்குறார். அந்த பரிசு வந்து ஒன்றும் இல்லை, ஒரு பெரிய கண்ணாடி. ஆனால் அந்த கண்ணாடியினுடைய விசித்திரம் என்னன்னா, அந்த கண்ணாடியில் பார்க்குறவங்களுடைய முகம் தெரியாது, ஆனால் பார்க்குறவங்களுடைய மனசு யாரை நினைக்குதோ அவங்களுடைய முகம் அந்த கண்ணாடியில் தெரியும். அப்படிப்பட்ட ஒரு விசித்திரமான பரிசை அந்த உத்தரைக்கு அந்த முனிவர் கொடுத்துட்டு போயிடுறார். அந்த உத்தரைக்கு அந்த கண்ணாடியை பார்க்குறதுல ரொம்ப ஒரு பரவசமாக இருக்குது. ஏன்னா முத முதல்ல அந்த கண்ணாடியை பார்க்க போகிறாங்க. அந்த கண்ணாடியில் அவங்க முகம் தெரிய போகிறதில்ல, அவங்க மனசில் இருக்கக்கூடிய இவங்க உருவம் தான் அந்த மனசு அந்த கண்ணாடியில் தெரிய போகுது. அந்த பரவசத்தில் அவங்க தான் மனசில் யார் இருக்காங்கிறது தெரிஞ்சுக்கிறதுல அவங்களுக்கே ஒரு குதூகலம். அந்த கண்ணாடி முன்னால் போய் நின்று பார்க்குறாங்க, அங்கே அபிமன்யோட முகம் தெரியுது. அவங்களுக்கு அதை நினச்சி ரொம்ப சந்தோஷமாக இருக்குது. அப்போ அவங்க நினைக்கிறாங்க, சரி அபிமன்யு வரட்டும், அபிமன்யு கிட்ட இந்த கண்ணாடியை காட்டி அதை நாம் பார்க்கணும் அப்படின்னு நினைக்கிறாங்க.
அபிமன்யு சாயங்காலம் வராரு. சாயங்காலம் வந்த உடனே அவருக்கு எல்லாம் உபசரணை எல்லாம் முடித்த உடனே எனக்கு இந்த மாதிரி ஒரு பரிசு கிடச்சிருக்கு, அந்த விசித்திரமான பரிசை உங்கள்கிட்ட நான் காட்டுறேன் அப்படிங்கிறது. என்னம்மாண்ணா, இல்லை இதை பார்த்தா உங்கள் மனசில் யார் இருக்காங்கிறது இது தெரியும், இதை நான் கண்டுபிடிக்கணும் அப்படிங்கிற. அவர் சரியாக பார்க்கலாம் அப்படிங்கிற. சரி கண்ணாடியை கொண்டு வராங்க. அபிமன்யு அதை முன்னால் நின்று பார்க்குறாரு. அதில் உத்தரையோட முகம்தான் தெரியுது. அதில் வந்து அவருக்கு ரொம்ப திருப்தி. அப்போ உத்தரையும் அபிமன்யும் பேசிகிட்டே இருக்கும் பொழுது கண்ணன் வராரு. கண்ணன் வந்த உடனே என்ன இவ்வளோ சந்தோஷமாக ரெண்டு பேரும் பேசிகிட்டு இருக்கீங்களேன்றார். இல்லை, எங்கள்கிட்ட ஒரு முக்கியமான ஒரு விசித்திரமான ஒரு அன்பளிப்பு ஒருத்தர் கொடுத்துட்டு போயிருக்கார், இதில் பார்க்குறவங்களுடைய முகம் இல்லாமல் அவங்க மனசில் யார் இருக்காங்கிறது இதில் பார்க்கலாம் அப்படிங்கிறாங்க. நான் வாங்க, நல்ல வேளை தான் நீங்கள் வந்திருக்கீங்க, உங்கள் மனசில் யார் இருக்காங்க நாங்கள் பார்க்கணும், உங்கள் மனசில் பாமா இருக்காங்களா, ருக்மணி இருக்காங்களா, இல்லை வேறு யார் இருக்காங்கிறத நாங்கள் தெரிஞ்சுக்கணும் அப்படிங்கிறேன். கண்ணனுக்கு தயக்கமாக இருக்குது, வேணாம் இந்த விளையாட்டு வேண்டாம்மாங்கிறாரு. அவங்க நம்ம விட மாட்டேங்கிறாங்க. இல்லை இல்லை எங்களுக்காக வாங்க பாருங்கள், நான் ஏன் நான் பார்த்தேன் அபிமன்யு தெரிஞ்சார், அபிமன்யு பார்த்தார், நான் என்னுடைய முகம் தெரிஞ்சுது, நான் உங்கள் ம உங்கள் முன்னால் நின்று உங்கள் மனசில் யார் இருக்காங்க நான் பார்க்கணும் அப்படி. இதெல்லாம் வேணாம், இந்த விஷப்பரீட்சை வேணாங்கிறார், கேட்கல. சரின்ட்டு கொண்டு வந்து கண்ணன் முன்னால் காட்டுறாங்க. கண்ணன் முன் அந்த கண்ணாடி முன்னால் நின்ன உடனே அங்கே அங்கே தெரிஞ்ச உருவம் வந்து சகுனியோட உருவம். அவர் எல்லாரும் திகைச்சு போகிறாங்க. அவங்க என்ன நினச்சிருந்தாங்க, இவருடைய ராணிமார்களில் ஒருத்தவங்க உருவம் தெரியும்னு நினச்சாங்க. ஆனால் அதில் தெரியறது பூரா சகுனியோட உருவம். ஐயா என்ன கண்ணா, என்ன இது, என்ன? இல்லை, நான் இருபத்தி நாலு மணி நேரமும் நான் யோசிக்கிறது வந்து அடுத்து அவர் என்ன செய்ய போகிறாருங்கிற மாதிரியான ஒரு மூ அந்த சதுரங்கம் ஆடுற மாதிரி தான். எதிராளி என்ன மாதிரி காயை அசைப்பானோ அதுக்கு தகுந்த மாதிரி தான் நாம் ஆட முடியும். அந்த மாதிரி இந்த இப்போ நடக்கிற சூழலில் சகுனி தான் அங்கே வந்து பின்னணி சக்தியாக இருந்துக்கிட்டு அந்த அசைவுகளை வந்து தீர்மானிக்கிறாரு. அப்போ அவர் எந்த அசைவை தீர்மானிக்கிறாரோ அதை நான் ஊகித்து அதுக்கு ஒரு எதிர் அசைவை நான் உருவாக்கணும். அதனால் என் மனசில் இருபத்தி நாலு மணி நேரமும் நான் சகுனியை தான் நினச்சிட்ருக்கேன், அதனால தான் எனக்கு அது வருது அப்படின்னு அவர் சொல்கிறாரு. நண்பர்களே, நீங்கள் அப்படி ஒரு விசித்திரமான கண்ணாடி நமக்கு இன்றைக்கி கிடச்சி அதை வேணுகோபால் முன்னால் நின்று நிற்க வச்சு காட்டுனா வேணுகோபாலனுடைய அந்த கண்ணாடியில் என்ன நீங்கள் பார்ப்பீங்க அதில் அப்படி நீங்கள் யோசிச்சு பாருங்க. எனக்கு தெரிகிறது அந்த முக கண்ணாடியில் அவருடைய விவசாய உலகம் சார்ந்த மனிதர்கள் தான் தெரிவாங்க, அங்கே அவருடைய மனைவியோ மக்களோ தெரிய மாட்டாங்க. அப்படி காலமெல்லாம் அந்த விவசாய மனிதர்களை தன்னுடைய இதயத்தில் தாங்கி கொண்டிருக்கின்ற நண்பர் எழுத்தாளர் வேணுகோபால் அவர்களுக்கு இந்த விருதை த பொருத்தமான நேரத்தில் கொடுத்து கௌரவித்திருக்கின்ற விஜயா வாசகர் வட்டத்துக்கு என்னுடைய மனமார்ந்த வாழ்த்துகளையும், இந்த விருதை பெறுகிற நண்பர் வேணுகோபால் அவர்களுக்கும் என்னுடைய மனமார்ந்த வாழ்த்துகளையும், இந்த மேடையிலே அமர்ந்திருக்கின்ற பெரியோர்களுக்கும் என்னுடைய வணக்கத்தையும் தெரிவித்துக் கொண்டு அமர்கிறேன். நன்றி.